Hello friends, வணக்கம். Welcome to my channel Gladis Mahesh. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாங்கள் வந்து யூஎஸ்லேருந்து இந்தியாவுக்கு travel பண்ணுற flight travel vlog தான் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. பொதுவாகவே நாங்கள் வந்து வீட்டிலேருந்து LAX airport போகிறது எப்போவுமே யாராவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து எங்களை ட்ராப் பண்ணுவாங்க. இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் வந்து ஊபர் எடுத்து போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அப்படி தான் போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா இதுவும் ரொம்பவே கன்வீனியண்ட்டாக தான் இருந்துச்சு. நாங்கள் காலையில் தான் புக் பண்ணோம். பட் உடனே கரெக்டான டைமுக்கு வந்துட்டாங்க. என்ன ஒன்று, நாமளும் அதே மாதிரி கரெக்டான டைமுக்கு ரெடியாக இருக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் லேட் பண்ணிட்டாலும் அவங்க வந்து கிளம்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் எங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நாங்கள் கரெக்டாக ரெடி ஆகிட்டோம். கரெக்டாக ஊபரும் வந்துருச்சு, கிளம்பிட்டோம். நாங்கள் இந்த முறை INDIA போகிறதுக்கு செலக்ட் பண்ண ஏர்லைன்ஸ் வந்து singapore airlines. ஏன்னு பார்த்தோன்னா நம்ம எப்போவுமே நம்ம சம்மர் டைமில் புக் பண்ணுறது ரொம்ப ஏர்லியாகவே புக் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ப்ரைஸஸ் வந்து ரொம்ப ஹையாக தான் இருக்கும். ஆனாலும் நாங்கள் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ளைட்டுமே வந்து பயங்கர காஸ்ட்லியாக இருந்தது. நான் வந்து சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் வந்து ரொம்ப சீப் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், ஒரு டீசெண்டான ரேஞ்சில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் இவங்களோட சர்வீஸ் எப்போவுமே நல்லா இருக்கும். நாங்கள் இது வரைக்கும் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் போனதே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். ஆனால் எதனாலன்னு தெரில, நாங்கள் எப்போவுமே வந்து செக்இன்லாம் முதலையே முடிச்சுட்டு வருவோம். இந்த முறை எதனாலன்னு தெரில, எங்களை வந்து செக்இன் பண்ண விடலை. ஆன்லைனில் எங்களால் பண்ணவே முடியல. ஸோ ஓகே, நம்ம இங்கே வந்தே செக்இன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருக்கோம். இன்னொரு ரீசன் என்னென்னா, எங்களுக்கு சீட்டும் வந்து பக்கத்தில், நானும் மேகலும் இப்போ வந்து பக்கத்தில் இருப்போம். ஆனால் மகேஷ்க்கு வந்து சீட் வந்து கொஞ்சம் எங்கள் ரோலில் இல்லை, வேறு பின்னாடி தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நம்ம போயிட்டு செக்இன் பண்ணுற இடத்துல கேட்டோன்னா அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால நாங்கள் முதல்லையே இதுக்கு வந்து செக்இன் பண்ணாமல் அங்கே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்தோம். அப்புறமா லக்கேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 2 பேக்கேஜ் வந்து அக்செப்டட். ஆனால் அதில் வந்து ஒவ்வொன்றுமே வந்து 23 kgs நம்ம வச்சுக்கலாம். ஸோ அதுவுமே கரெக்டாக நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டு வந்ததுனால ஈஸியாக ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. அப்புறமா அது முடிச்சுட்டு நாங்கள் செக்யூரிட்டி செக் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் எங்களோட கேட்டு பார்த்து போயிட்டுருந்தோம். பார்த்தா ஃபஸ்ட்டு இருக்கிற கேட்டே எங்களோட சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் கேட்டாக தான் இருந்துச்சு. ஸோ அது பக்கத்துலேயே இருக்கிறதுனால நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போ லஞ்ச் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இங்கே வந்திருக்கோம். இப்போ ஃபுட் கோர்ட்டில் வந்து இந்த உமாமி பர்கர் இதில் தான் வந்து எங்களோட லஞ்சை முடிச்சுக்கலான்ட்டு நாங்கள் இப்போ பர்கர் அப்புறம் ஃப்ரைஸ் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து சாப்பிட ஆரம்பித்தோம். ஆனால் நான் இந்த உமாமிங்கிற அந்த வேர்ட் வந்து ஃபஸ்ட் டைமாக நான் கேள்விப்பட்டது இர்ஃபானோட ரிவ்யூவில் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன ஃப்ளேவர்னு எனக்கும் இன்னும் தெரியல. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சீட்டுமே ஒரே ரோலில் இப்போ கிடச்சிருச்சு. ஸோ நாங்கள் பயங்கர ஹாப்பி. ரொம்ப அப்படியே எனக்கு வந்து உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, என்னடா இது எப்போ பாரு 3 பேரும் சேர்ந்து உட்காந்துருப்போம், இப்போ இல்லையேன்ட்டு. ஆனால் ஒரு வழியாக கிடச்சிருச்சு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ எங்களுக்கு ஃப்ளைட்டில் வந்து போர்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்டர் ஆகிற இடத்துலயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹெட்ஃபோன் இங்கேருந்து எடுத்துக்கணும் போல். ஸோ அதை பார்த்துட்டு தான் நான் யோசித்தேன், என்னடா ஹெட்ஃபோன் உள்ளே இருக்காதா அப்படின்ட்டு. அப்புறம் என் பையன்கிட்ட சொன்னேன், தம்பி அம்மாவுக்கு ஒன்று எடுத்துக்கோ அப்படின்ட்டு. ஸோ அவன் எனக்கும் சேர்த்து அவன் தான் பிக்கப் பண்ணான். ஸோ இப்போ ஃப்ளைட்டில் என்ட்ரு ஆயாச்சு. நெக்ஸ்ட் வந்து எங்களோட எக்கானமி கிளாஸ் சீட் வந்து எங்கே இருக்குதுன்னு தேடி போயிட்டுருந்தோம். பார்த்தா எங்களோட சீட்டில் வந்து 2 விண்டோ இருந்துச்சு. ஸோ நான் டபுள் ஹாப்பி ஆகிட்டேன். ஓகே, என்னால் சூப்பராக வீடியோ எடுக்க முடியும், டேக் ஆஃப் அப்புறம் லேண்டிங் எல்லாமே அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட ஃப்ளைட்டும் வந்து கரெக்டான டைமுக்கு வந்து டேக் ஆஃப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெளியில் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது எங்களோட LAX airport. So நான் நெக்ஸ்ட்டு வந்து நான் இந்த வீடியோவில் இது வரைக்கும் சொல்லாமல் இருந்தது என்னென்னா, நான் இப்போ யூஎஸ்லேருந்து எந்த airport போக போகிறேன்னு நான் இது வரைக்கும் உங்ககிட்ட சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் என்னோட சேனல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எந்த airport சூஸ் பண்ணுவேன்ட்டு. ஆனால் நான் வந்து nagercoil பொண்ணுங்கிறதுனால நாங்கள் எப்போவுமே வந்து Trivandrum Airport டுக்கு தான் போவோம். ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து nagercoil வந்து ஜஸ்ட்டு 1.5 hours தான் ஆகும் நம்ம காரில் போகிறதா இருந்தால். ஸோ நாங்கள் எப்போவுமே சூஸ் பண்ணுறது வந்து Trivandrum Airport. ஆல்மோஸ்ட் நம்ம வந்து சென்னைக்கும் ட்ரிவாண்ட்ரத்துக்கும் கம்பேர் பண்ணுறப்போ கண்டிப்பாக ஒரு $500 கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். அப்படி இருந்தால் கூட எங்களுக்கு வந்து வீடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும்ட்டு நாங்கள் எப்போவுமே ட்ரிவாண்ட்ரம் தான் சூஸ் பண்ணுறது. ஆனால் நான் இப்போ வந்து ட்ரிவாண்ட்ரம் ரீச் ஆகுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டோக்கியோவில் ஒரு ஸ்டாப் ஓவர் இருக்குது, அப்புறம் வந்து சிங்கப்பூரில் ஒரு லே ஓவர் இருக்குது. லே ஓவர் டைம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஹோல் டே டைம் நம்ம அங்கே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோன்னா, அங்கேயே வந்து டூர் மாதிரி வெளியில் எங்கேயாவது கொஞ்ச நேரம் போயிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கிறதுனால அந்த வீடியோஸ் மட்டும் நான் இதில் கவர் பண்ணாமல் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கவர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இப்போ இங்கேருந்து நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா டோக்கியோ தான். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ நமக்கு டேக் ஆஃப் ஆயாச்சு. நெக்ஸ்ட் வந்து டோக்கியோவில் நம்ம ரீச் ஆகிற டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் டைம் மாதிரி தான் இருக்கும். ஒரு 5 o'clock அந்த மாதிரி அவங்களோட லோக்கல் டைமில் ஈவினிங் 5 o'clock அந்த மாதிரி போய் ரீச் ஆகும். ஸோ அங்கேருந்து ஸ்டாப் ஓவர் வந்து நமக்கு வந்து ஒரு 2 hours இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறமா இதில் இருக்கக்கூடிய மூவிஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ, INDIA போகிற மற்ற எல்லா ஃப்ளைட்லேயும் என்ன மாதிரி மூவிஸ் இருக்குமோ அதே மாதிரி இதுலேயும் இருக்குது. நல்ல மூவிஸாகவே இருந்துச்சு. ஸோ அதனால் அதுவும் எனக்கு டைம் பாஸ் நல்லாவே ஆச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மிரர் வேறு வச்சுருக்காங்க. ஸோ நம்மளோட அழகான முகத்தை அதில் பார்த்துக்கலாம். அது மாதிரி நம்ம மொபைல்லாம் சார்ஜ் பண்ணுறதுக்கு USB போர்ட்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால் அதுவுமே நல்லா கன்வீனியண்ட்டாக இருந்தது, எதுவுமே ப்ராப்ளம் இல்லை. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃபுட்டு பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கரெக்டாக அந்த ஹிந்து மீல் யாரெல்லாம் புக் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து முதல்ல முதல்ல கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஃபுட்டு வந்த மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு மீல் எங்களுக்கு வந்துருச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூரி மாதிரி தான் பீஸ் போட்டு வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ ஃபஸ்ட்டு மீல் என்னோடதில் இருந்தது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் ஒரு பொரியல் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அப்புறமா கொஞ்சம் ரைஸ், அப்புறம் கொஞ்சம் சிக்கன் அந்த மாதிரி இருந்தது. ஸோ நான் இதை பார்த்தோன்னே நினச்சேன், ஓகே நமக்கு ஃபுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத போகிறதுக்கு முன்னாடி எனக்கு என்ன தோணுச்சுன்னா கத்திரிக்காயை கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு அது அலர்ஜி ஆகும். ஸோ நானுமே வந்து வீட்டிலலாம் ரொம்ப சேர்த்துக்க மாட்டேன். அப்படி பார்க்குறப்போ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு மீல்லே ஒரு கத்திரிக்காய் வந்தோடனே எனக்கு கொஞ்சம் வந்து ஓகே ஃபுட்டு நல்லா தான் இருந்தது, ஆனால் ஒன்றும் குறை சொல்ல முடியாது, பட் ஓகே. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா என்னோடய செகண்ட் மீலும் வந்துருச்சு. அதுதான் இது வந்து ஹிந்து மீல் நம்ம ஆர்டர் பண்ணதுனால டக்கு டக்குன்னு முதல்ல நமக்கு வந்துடுது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு திங் இதில் நான் பார்த்தது ஷ்ரிம்ப் இருந்தது. ஸோ அதை பார்த்தோன்னே எனக்கு வந்து ஆக்சுவலாக ஃபுட்டு நல்லா இருக்குது, டேஸ்ட்டு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. இன்னொன்று நம்ம வந்து ரைஸ் வெரைட்டியாகவே நிறைய இருந்ததுனால ஓகே நமக்கு ஒன்றும் நல்லாயிருக்கும் வயிற்றுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் ஸ்டில் இதுலேயும் வந்து எனக்கு வந்து ஷ்ரிம்ப் வந்து நிறைய பேருக்கு ஒத்துக்குமான்னு தெரியல. பட் இதோட சப்பாத்தி அந்த மாதிரி இருந்தது. ஸோ இது அப்புறம் ஃபஸ்ட்டு மீல் செகண்ட் மீல் ரெண்டுலேயுமே எனக்கு வந்து இன்னும் ஒன்றும் என்ன தோணுச்சுன்னா குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கூடுதலாகவே வச்சுருக்காங்க எல்லாத்துலேயுமே. நம்ம இப்போது டெசர்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மீலில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஜாமுன் இருந்தது. செகண்ட் மீலில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்டு வச்சுருந்தாங்க. இது அப்புறம் ரைஸுமே வந்து நிறைய இருந்த மாதிரி இருந்தது. ஸோ நமக்கு வந்து மற்ற ஏர்லைன்ஸோட கம்பேர் பண்ணுறப்போ இது ஓவர் ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அகைன் இது வந்து என்னோட பர்சனல் ப்ரிஃபரன்ஸை வச்சு நான் வந்து இதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஆனால் மற்றபடி பார்த்தோன்னா ஃபுட்டோட டேஸ்ட்லேருந்து எல்லாமே செமையாக இருந்தது, டேஸ்ட் நல்லாயிருக்கு. ஆனால் என்னோடய ப்ரிஃபரன்ஸ்னால நான் இப்படி சொல்ல வேண்டியதாக இருக்குது. மற்றபடி இப்போ வந்து நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு மற்றதை சாப்பிடலாம். பட் ஸ்டில் எனக்கு அது வந்து சொல்லணும்னு தோணுனதுனால நான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம டோக்கியோவில் லேண்ட் ஆகிட்டுருக்கோம். ஆனால் இங்கே லேண்ட் ஆகுறப்போ அந்த வியூ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக க்ரீனரியாக தெரிஞ்சிச்சு. ஸோ அதனாலேயே எனக்கு வந்து அப்படியே டோக்கியோ பார்க்குறப்போ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கே அப்படின்னு ஒரு மாதிரி மைண்டுக்கே வந்து நல்ல பீஸ்ஃபுல்லாக இருந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எப்போவுமே நமக்கு இப்போ ஒரு கார்டனில் ஏதாவது பண்ணுறப்போ கூட நமக்கு அந்த ஒரு பீஸ்ஃபுல்னஸ் கிடைக்கும். ப்ளஸ் நமக்கு வந்து ஒரு சின்ன ஹாப்பினஸ் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி இருந்தது அதை பார்க்குறப்போ.
இங்கே வந்து ஒரு 2 hours அந்த மாதிரி தான் இருக்கிறதுனால நாங்கள் ஜஸ்ட்டு சும்மா இங்கே இருக்கிற ஷாப்பில் கொஞ்சம் போய் ரோம் அரவுண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம கேட்லேயே வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த டைமில் தான் வந்து மேகுல் அவனே வந்து சும்மா நான் கொஞ்சம் வாக் போயிட்டுருக்கேன், எங்கள் பக்கத்துலேயே வாக் போயிட்டுருக்கேன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிகிட்டு இருந்தான். அவனை பார்த்து அப்புறம் நானும் ஆசைப்பட்டு நானும் அவனோட சேர்ந்து இப்படி வாக் போயிட்டு இருந்தேன். ஸோ இது முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் உடனே கேட்டில் வந்து உட்காந்துட்டோம். ஏன்னா ரொம்ப நேரம்லாம் இல்லை, ஏன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி தொடங்கிடுறாங்க திரும்ப போர்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்போ எங்களுக்கு டக்குன்னு டைம் ஓடிருச்சு. நெக்ஸ்ட்டு இதுதான் வந்து நம்ம வந்த ஒரு ஃப்ளைட்டு. ஸோ இதோட ஃபுல் இது வந்து இப்போ தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது. ஸோ நான் வந்து இது எடுத்தது வந்து டோக்கியோவில் வச்சு தான் எடுத்தேன் அந்த பிக்சர். இப்போ மறுபடியும் நம்ம டோக்கியோலேருந்து கரெக்டான டைமுக்கு டேக் ஆஃப் ஆயிடுச்சு ஃப்ளைட்டு. ஸோ இங்கேருந்து கிளம்புனதுக்கப்புறம் நாங்கள் நெக்ஸ்ட் இன்னும் போக போகிறது வந்து சிங்கப்பூர் தான். சிங்கப்பூரில் வந்து நாங்கள் எதுவுமே டிரான்சிட் ஹோட்டல் மாதிரி புக் பண்ணலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பண்ண முடியல. ஸோ அதனால் இப்போ எங்களுக்கு எந்த பிளானும் இல்லை. அங்கே எதுவும் ரூம்ஸ் அவைலபிளாக இருக்குமா இல்லையா என்னன்னு சொல்லி அங்கேயே போய் பார்த்துக்கலாம், ஏதாவது கிடைக்கிறதுல புக் பண்ணிக்கிட்டு இருந்துக்க வேண்டியது தான். ஏன்னா நாங்கள் அங்கே போய் ரீச் ஆகிறப்போ வந்து அரௌண்ட் நைட் வந்து 1 o'clock மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து கொஞ்ச நேரமாவது நம்ம தூங்கி ரெஸ்ட் எடுத்தால் தான் நெக்ஸ்ட் டே வந்து எங்களுக்கு ஏதாவது இப்போ வெளியில் போகிறப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். அதனால கண்டிப்பாக நம்ம ஏதாவது ரூம் வந்து புக் பண்ணணும். ஈவன் நாங்கள் ஃபஸ்ட் டைமாக சிங்கப்பூர் போகிறதுனால வந்து எந்த டிரான்சிட் ஹோட்டல் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஐடியாலாம் எங்களுக்கு இல்லை பெருசாக. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது அங்கே உள்ள எந்த டிரான்சிட் ஹோட்டல் நல்லா இருக்கும்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது மற்றவங்க இந்த வீடியோ பார்க்குற மற்றவங்களுக்கு கூட ஹெல்ப்பாக இருக்கலாம். ஸோ இப்போ எங்களோட தேர்ட் மீல் வந்துருச்சு. ஸோ இந்த மீல் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பயங்கர க்ரீமியாக பயங்கர ரிச்சாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக சாப்பிடவே முடியல என்னால். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த கேஷ்யூ நட் வந்து அரைச்சி ஊற்றுனா ஒரு ரிச் ஃப்ளேவர் வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர் இருந்துச்சு. ஆனால் இப்போ யங்ஸ்டர்ஸாக இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த ஃபுட்டு நல்லாவே பிடிக்கும். ஸோ மற்றபடி பார்க்குறப்போ இது வந்து தேர்ட் மீலாக இருக்கிறதுனால ரொம்ப எனக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப ஹெவியாக ஃபீல் பண்ண முடிஞ்சுது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா நான் அவங்க கொடுத்த ஃபுட்டில் ஹாஃப் கூட கம்ப்ளீட் பண்ணலை. அப்படி இருந்தாலும் ரொம்ப ரிச்சாக தெரிஞ்சிச்சு. அந்த ரைஸ்லேருந்து எல்லாமே ரிச்சாக இருந்தது. ஸோ நம்ம இப்போ சிங்கப்பூரில் லேண்ட் ஆகிட்டோம் மக்களே. Welcome to Singapore. So இங்கே லேண்ட் ஆன அப்புறம் ஃபஸ்ட் திங் வந்து போய் நல்லா ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ப்ரஷ் எல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமா தான் நாங்கள் வந்து டிரான்சிட் ஹோட்டல் எது போகலாம் அப்படி இப்படின்னு உட்காந்து யோசிச்சுட்டு அப்புறம் எந்த டெர்மினல் போகலாம் அப்படின்லாம் பார்த்துட்டு நாங்கள் ஆக்சுவலாக ஏதோ ஒரு ஹோட்டல் வந்து செக் பண்ணோம். ஆனால் அந்த ஹோட்டல் அவைலபிளாக இல்லை, அவைலபிலிட்டியே இருக்கலை. ஸோ அதனால் அங்கே போயிட்டு திரும்ப அங்கேருந்து வந்து சரி ஏதாவது லவுஞ்சில் இடம் கிடைக்குமா அப்படின்னு பார்ப்போன்ட்டு நெக்ஸ்ட்டு தேட ஆரம்பித்தோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஆனால் இந்த சிங்கப்பூர் airport வந்து சூப்பராக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. நிறைய வந்து நான் நிறைய வீடியோஸ் எடுத்தாலும் நான் இதில் எதுவுமே போடலை. ஸோ நாங்கள் இப்போ ட்ராம் எடுத்து நெக்ஸ்ட் வந்து எங்களோட இந்த ப்ரீமியம் லவுஞ்ச் இங்கே வந்து ரூம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே போய் புக் பண்ணோம். ஸோ புக் பண்ணிவிட்டு இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு ஸோ காலையில் நாங்கள் வந்து டே டைம் ஃபுல்லாக வெளியில் எங்கேயாவது ஒரு ஃப்ரீ டூர் மாதிரி எடுத்து சுற்றி பார்க்கலான்னு முடிவு பண்ணோம். இங்கே வந்து தமிழில் அந்த டிஸ்பிளேல வந்ததை பார்த்தப்போ ரொம்பவே குஷியாயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி நம்ம வந்து நார்மலாக நமக்குள்ளே பேசுகிறது கூட தமிழில் பேசிப்போம். ஆனால் இப்போது வேறு கண்ட்ரியில் போனால் தமிழில் பேசுகிறது வந்து நம்ம சேஃபாக ஃபீல் பண்ணி பேசுவோம். பட் இங்கே பார்த்தா எல்லாருக்குமே தமிழ் தெரியுது, எல்லாருமே தமிழ் பேசுகிறாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் ரொம்ப பார்த்து தான் பேசணும்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் ஹோல் டே வந்து சிங்கப்பூர்லேயே ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. என்னென்னா நாங்கள் ஃப்ரீ டூர் எடுத்து வெளியில் போயிட்டு வந்துட்டோம். அப்புறமா வந்து இங்கே ஏர்போர்ட்டுக்கு உள்ளாடியே நிறைய இடம் வந்து சுற்றி பார்த்தாச்சு. மெய்குல் வந்து அவனை என்டர்டெயின் பண்ணுற மாதிரி அந்த ஜுவல் இருக்கிற இடத்துல ஒரு ஏரியா ஃபுல்லாக அவன் போயிட்டு வந்துட்டான். ஸோ இது எல்லாமே வந்து நாங்கள் கவர் பண்ணோம். பட் இதெல்லாம் இந்த வீடியோவில் நான் போடாமல் இதை ஒரு தனி வீடியோவாக எப்படி நம்ம ஒன் டே அங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம், நாங்கள் என்ன மாதிரி ஸ்பெண்ட் பண்ணோம், இல்லை நாங்கள் எப்படி ஃப்ரீ டூர் வந்து புக் பண்ணோம், அப்புறம் எந்த லவுஞ்சில் செக் பண்ணோம், அதோட ப்ரைஸ் எப்படி இருந்தது, இப்படி எல்லாமே வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கவர் பண்ணுறேன். இப்போ நாங்கள் சிங்கப்பூர்லேருந்து மறுபடி ட்ரிவாண்ட்ரம் போகிற அந்த ஃப்ளைட்டில் நாங்கள் இப்போ போர்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வெளியில் பார்க்குறப்போ இப்படி தான் இருக்குது. ஏன்னா இங்கேருந்து நாங்கள் கிளம்புற டைம் பார்த்திங்கன்னா நைட் ஒரு 8:30 அந்த மாதிரி கிளம்புறோம். நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து சிங்கப்பூர் வர்றதுனால இந்த மாதிரி லாங் லே ஓவர் வந்து எப்படி நம்ம என்ன மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணுறதுக்காக நிறைய வீடியோஸ் பார்த்தோம். ப்ளஸ் எங்களுக்கு வந்து இந்த ஏர்லைன்ஸில் ஃபுட் எப்படி இருக்கும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்த்தப்போ எனக்கு வந்து ஃபுட்டு பற்றி நிறைய நம்ம இந்த ஹிந்து மீல் பற்றி நிறைய வீடியோஸ் வந்து கிடைக்கல கரெக்டாக. ஸோ அப்படி பார்க்குறப்போ நான் கண்டிப்பாக இதை ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் இந்த வீடியோலாம் எடுத்தேன். ஸோ மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ரொம்ப பெருசாக கமெண்ட் பண்ணணும்னு கூட இல்லை, ஜஸ்ட் ஒரு ஹார்ட் சிம்பலோ இல்லாட்டி ஜஸ்ட் ஒரு லைக்கோ ஸ்மைலியோ ஏதாவது ஒன்று ஒரு கமெண்ட் பண்ணிங்கன்னா, அப்புறம் எனக்கு வந்து லைக் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நிறைய பேருக்கு ரீச் ஆகும். ஸோ எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பட் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணால் போதும். ஸோ இப்போது இந்த ஸ்கூட் ஃப்ளைட்டில் எங்களுக்கு கிடைச்ச ஃபுட்டு வந்து இதுதான். இதுவுமே ஒரு நல்ல ஒரு வீட்டில் சாப்பிட்ற ஒரு பருப்பு சாதம் ப்ளஸ் வந்து ஒரு ஓக்ரா ஃப்ரை அந்த மாதிரி இருந்தது. எனக்கு இந்த மீல் பிடிச்சி தான் இருந்துச்சு, சிம்பிளாக இருந்தது. அப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரிவாண்ட்ரம் நெருங்கிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். நிறைய லைட்ஸ் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறமா கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆக ஆரம்பிச்சிது. ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஓகே, நம்ம INDIA வந்து ரீச் ஆக போகிறோம். ஆனால் அது என்ன ஒரு பிளெஸ்ஸிங்குன்னு தெரில, எப்போவுமே நான் INDIA வர்றப்போ வந்து மழை பெஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த முறையும் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சுது. யூஸ்வலாகவே நமக்கு ட்ரிவாண்ட்ரம் தெரியும், ரொம்ப பச்சை பசேல்னு இருக்கும். ஸோ இப்படிலாம் மழை பெய்கிறப்போ கேட்கவே வேணான்னு வச்சுக்கோங்களேன், அதோட ஃபீலே தனி தான். இப்போ நாங்கள் INDIAவில் ரீச் ஆகிறப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டு 11 இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் ஏற்கனவே நல்லா தூங்கி எல்லாம் எந்திரிச்சிட்டோம்னு வைங்களேன். ஃபுல் டைம் நல்லா தூங்குனதுன்னா இந்த ஃப்ளைட்டில் தான். ஏன்னா அந்த ஹோல் டே நாங்கள் அங்கே சுற்றுனது அப்படி இப்படின்னு கொஞ்சம் நல்லாவே டயர்ட் ஆகிட்டோம். அங்கே கொஞ்சம் நல்லாவே ஹாட்டாக இருந்தது. ஹாட்டாக இருந்தாலும் ஆக்சுவலாக போன உடனே பார்த்தீங்கன்னா அங்கேயுமே மழை பெஞ்சுது. எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. வெளியில் போன உடனே நாங்கள் ஃப்ரீ டூர் வெளியில் போகிறோம் பார்த்தா டக்குன்னு மழை பெஞ்சிருச்சு. அப்புறம் டக்குன்னு மழையும் போயிருச்சு, வெயில் வந்துருச்சு. ஸோ அங்கே அது எல்லாமே சேர்த்து ரொம்ப டயர்டாக்கிருச்சு. நல்லா தூங்கி எந்திரிச்சு இப்போ வந்து நம்ம ட்ரிவாண்ட்ரமும் வந்து ரீச் ஆயாச்சு. இப்போ நாம் நெக்ஸ்ட்டு வந்து இமிக்ரேஷன் முடிச்சுட்டு அப்புறமா லக்கேஜை போய் கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். நம்ம Trivandrum Airport பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன airport தான். இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக இருந்தாலும் கூட கொஞ்சம் சின்னது தான். ஆனாலும் எனக்கு வந்து இது ரொம்ப அழகாகவே தோணும் எப்போவுமே. பாருங்களேன், இந்த ஆடெல்லாம் பார்க்குறப்போ ஒரு INDIAவுக்கு வந்த ஒரு ஃபீல் வருது பாருங்களேன். இது ட்ரிவாண்ட்ரம் வந்து airport நல்லா இருக்குங்கிறதுனால எனக்கு அப்படி தோணுதா, அல்லது வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற ஃபீல்னால தோணுதான்லாம் தெரியல. பட் எப்போவுமே எனக்கு வந்து இங்கே வந்தோன்னே ஒரு மாதிரி பயங்கர ஹாப்பியாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மகேஷும் மெய்களும் சேர்ந்து எல்லா பேக்கேஜுமே கலெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே கரெக்டாக வந்துருச்சுங்க, ஒன்றுமே லேட் ஆகலை. ஸோ ஏன்னா நாங்கள் வந்து ஆக்சுவலாக இமிக்ரேஷன் முடிச்சு வர்றதுக்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா லாங் லைனாக இருந்துச்சு இன்றைக்கி, பயங்கர க்ரௌட் இருந்தது இமிக்ரேஷனில். ஸோ அது முடிச்சுட்டு வர்றதுக்கு தான் லேட் ஆச்சு. பட் லக்கேஜ் எல்லாம் கரெக்டாக வந்துருச்சு. அப்புறம் வெளியில் வந்து பார்க்குறப்போ இப்போ அக்காவோட பையன் வந்ததுனால அவங்க கூட சேர்ந்து இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் இன்னும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். இங்கே Trivandrum ஏர்போர்ட்லேருந்து வீடு போய் ரீச் ஆகுறதுக்கே வந்து எங்களுக்கு நைட்டு லைக் 1 மணிக்கிட்ட ஆயிடுச்சுங்க வீடு போய் ரீச் ஆகுறப்போ.
ஸோ நான் வந்து சரி யாராவது அம்மா இல்லை அப்பா யாராவது முழிச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியலையே, நான் அவங்கள பார்க்கணுன்னு தான் போயிட்டுருந்தேன். ஸோ நான் அங்கே போன உடனேயே வந்து நான் உள்ளே போகாமல் அப்படியே சைடில் ஒளிஞ்சிக்கிட்டு எங்கள் அம்மா வந்தாங்கன்னா அம்மா கிட்ட விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி சைடில் நின்றுட்டு இருந்தேன். பார்த்தா எனக்கு பெரிய பல்பாயிருச்சு. அம்மா அப்பா ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டாங்க. ஏன்னா நல்லா வயசாகுது இல்லைங்க, அதனால டக்குன்னு தூங்கிட்டாங்க. அவங்க இல்லை, அப்புறமா அக்கா தான் வந்தாங்க. ஸோ அக்கா கிட்ட அப்புறம் பேசிட்டு நாங்கள் உள்ளே போய் பேசிக்கிட்டே இருந்தோம். பார்த்தா எங்கள் அம்மா எங்கள் சவுண்டு கேட்டு எந்திரிச்சு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு இப்போ வந்து அக்காவோட இன்னொரு பையன் இவன் தான். ஸோ பாய் காய்ஸ், எல்லாருக்கும் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நாங்கள் ரீச் ஆயிட்டோம் வீட்டில். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். பாய்.